தீபாவளி வந்தாவே முறுக்கு செய்வாங்க. அந்த முறுக்கு செய்யறதுக்காக நம்மகிட்ட முறுக்கு பொடி வந்து நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த முறுக்கு பொடியில என்னென்ன நம்மகிட்ட இப்ப ஸ்டாக் இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த முறுக்கு பொடியில நம்மகிட்ட 3 கண்ணு 5 கண்ணு இடியாப்பம் தனித்தனியே நம்மகிட்ட இருக்குங்க. இது உள்ள வந்து பாத்தீங்கன்னா அலுமினிய கப் வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. வெளியே வந்து பாத்தீங்கன்னா பித்தளை பிளேட் வந்து ஆணி வச்சு நம்ம அடிச்சிருப்பாங்க. அது போலவே இந்த கட்டையிலையும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது வந்து டார்க் பிரவுன்ல வரும். இந்த கட்டையிலையும் உள்ள வந்து அலுமினிய கப் இருக்கும், வெளியே வந்து பித்தளை பிளேட் ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டுக்குமே குவாலிட்டி வந்து வித்தியாசம் வரும், அதே போல பினிஷிங்கும் வித்தியாசம் வருங்க. ரெண்டுக்குமே ரேட்டும் வித்தியாசம் வரும். இதுவும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அடுத்ததா அதிரசம் பிழியிற கட்டை. அதிரசம் எண்ணெயிலிருந்து எடுத்ததுக்கு அப்புறம் பிழியறதுக்காக நம்ம ஜாரணியில வச்சு அமுத்துவோம். அதுக்கு பதிலா இந்த கட்டையில வச்சு இப்படி அமுத்தினோம்னா இந்த எண்ணெயெல்லாம் இந்த ஹோல் வழியா ஒரு பிளேட்டுக்கு நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த பிழியிற கட்டையும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. நிறைய பேர் டவுட் கேட்கறதுன்னா பாக்குறதுக்கு ரொம்ப சின்னதா இருக்கு, இதுல எத்தனை முறுக்கு செய்யலாம் அப்படின்னு கேக்குறீங்க. இந்த கப்புக்குள்ள பாத்தீங்கன்னா 110 கிராம் மாவு வந்து நம்ம உள்ள ஃபில் பண்ணலாம். ரொம்ப பெரிய முறுக்கா சுத்தினோம்னா 2 சுத்தலாம். நார்மல் சைஸா இருந்தா 3 to 4 முறுக்கு நம்ம சுத்தி எடுக்கலாம். இது வந்து கருவ மரத்துல செஞ்சதுங்க. நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. இந்த டவுட் கிளியரா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த முறுக்குப்படி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.